அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மாவட்டத்தின் அமைதியான கிராமத்தில் அரசு பள்ளி ஆசிரியரான சுனில்குமார் தன்னுடைய மனைவியான பூனம் மற்றும் இரு குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். ஆறு வயது திஷ்டி பள்ளிக்கூடம் செல்ல தொடங்கியிருந்தாள். ஒரு வயது குழந்தை இன்னும் தவழ்ந்து கொண்டிருந்தது. வீட்டில் எப்போதுமே குழந்தைகளின் சிரிப்பும் சுனில் கேட்கும் சினிமா பாடல்களும் ஒலித்து கொண்டிருக்கும். ஆனால் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் பூனத்தின் வாழ்க்கையில் நிழலாடி கொண்டிருந்தது. சந்தன் வர்மா கிராமத்தின் இளைஞன், தோற்றத்தில் அமைதியானவன், ஆனால் உள்ளுக்குள் கொந்தளிப்பவன். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு பூனம் அவனை சந்தித்துள்ளார். முதலில் உதவி கேட்டு வந்தவன் பிறகு அடிக்கடி வீட்டுக்கு வரவும் தொடங்கியுள்ளான். சுனில் பள்ளியில் இருக்கும் நேரங்களில் பூனமும் சாந்தனும் பேச ஆரம்பித்தனர். பேச்சு நட்பானது, நட்பு காதலானது, காதல் தகாத உறவாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். சாந்தனின் பூனத்திடம் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று சொல்லிக்கொண்டே இருந்தான். பூனம் முதலில் அதற்கு பயந்தாள். பிறகு அவனையும் அணைத்தும் கொண்டாள். ஆனால் காலப்போக்கில் அவளுக்கு பயம் மேலோங்கியது. குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருந்தனர். கணவன் நம்பிக்கையாக இருந்தான். தன்னை ராணி போலவே பார்த்து கொண்டிருந்தான். கணவனின் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் குற்ற உணர்ச்சியில் துடித்து கொண்டிருந்தாள் பூனம். ஒரு நாள் திடீரென பூனம் முடிவெடுத்தாள், இந்த உறவை முறித்து கொள்ள வேண்டும் என்று. அதனால் தான் மீண்டும் கர்ப்பமாக இருக்கிறேன், இதனால் நம்முடைய உறவை தொடர வேண்டாம் எனவும் கூறினாள். ஆனால் சாந்தனோ அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ என்னை விட்டு போனால் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் விடமாட்டேன். நீ கர்ப்பமாக இருந்தால் என்ன, குழந்தை பிறக்கும் வரை நாம் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் கூறினான். அதுவரை எந்த பிரச்சனையும் ஏற்படாது என மீண்டும் தாவலை உல்லாசத்துக்கு அழைத்தான். நீ உல்லாசத்துக்கு வரவில்லை என்றால் உன்னுடைய குடும்பத்தையே கொலை செய்து விடுவேன் எனவும் மிரட்டினான். பூனமோ பயந்து போனாள். ரகசியமாக போலீஸ் நிலையத்துக்கு சென்று சாந்தன் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் புகாரும் கொடுத்தாள். சாந்தன் கைது செய்யப்படலாம் என்ற பயத்தில் அவனும் மறைந்தும் கொண்டான். ஆனால் உள்ளுக்குள் ஒரு கொடூர திட்டத்தையும் தீட்டினான். ஒரு நாள் திடீரென இரவு சுனில் வீட்டில் பாடம் தயாரித்து கொண்டிருந்தான். குழந்தைகள் தூங்கிவிட்டனர். பூனம் சமையலறையில் இருந்தாள். திடீரென கதவு தட்டப்பட்டது. பூனம் வந்து கதவை திறந்தாள். அங்கு சாந்தன் நின்றிருந்தான், கையில் துப்பாக்கியுடன். நீ என்னை ஏமாற்றி விட்டாய், போலீசில் புகார் கொடுத்து என்னை கொடூரனாக்கி விட்டாய் எனவும் கத்தினான். பூனம் பின்னால் ஓட முயன்றாள். ஆனால் சாந்தன் உள்ளே புகுந்தான். சுனில் எழுந்து நிற்கும் முன்னரே முதல் குண்டு அவள் அவர் மீது பாய்ந்தது. சுனில் நெஞ்சில் சுடப்பட்டு தரையில் விழுந்தான். பூனம் அலறினாள். இவளுடைய அலறல் சத்தம் கேட்டு குழந்தைகளும் அழுதனர். சந்தன் நிற்கவில்லை. ஒவ்வொரு குண்டாக பத்து குண்டுகளென பூனம், அவருடைய குழந்தையான திஷ்டி, ஒரு வயது குழந்தை, அனைவரு அனைவரும் இரத்த வெள்ளத்தில் கிடந்தனர். கொலையை முடித்ததும் சாந்தனம் அந்த துப்பாக்கியால் துப்பாக்கியை தன் பக்கம் திருப்பினான், தன் மீது. ஆனால் துப்பாக்கியோ தோல்வியடைந்தது. அதில் குண்டுகள் இல்லை. அவன் உயிர் பிழைத்தான். வீட்டை விட்டே வெளியேறினான். தன்னுடைய புல்லட் பைக்கில் ஏறி டெல்லியை நோக்கி புறப்பட்டான். சிறிது சில மணி நேரத்திற்கு முன்பே அவன் தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தான், நான்கு ஐந்து பேர் இறப்பார்கள், விரைவில் காட்டுவேன் என்று.
போலீசார் அந்த செய்தியை பார்த்து அவனையும் தேடினர். மறுநாள் நொய்டா டோல் பிளாசாவில் அவனை மடக்கினர். தப்பிக்க முயன்று போலீசாரின் துப்பாக்கியை பறிக்க முயன்றபோது அவன் சுடுபட்டு காயமடைந்தான். கைதும் செய்யப்பட்டான். விசாரணையில் அவன் அனைத்தையுமே ஒப்பும் கொண்டான். அவள் என்னை விட்டு போனதால் இப்படி நான் செய்தேன் எனவும் கூறினான். கிராமமே அதிர்ந்தது. ஒரு தகாத உறவு எப்படி ஒரு குடும்பத்தையே அழித்தது என்பதை நினைத்து அனைவரும் திகைத்தனர். ரகசியங்கள் எப்போதும் ரகசியமாக இருப்பதில்லை. சில சமயம் அவை இரத்தத்தில் எழுதப்படுகின்றன.